Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் ஏழு பதிமூன்று. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று பனிரெண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த அருமையான ஜீவ அப்பத்திலே கர்த்தர் நம்மை பார்த்து எந்த இடங்களிலெல்லாம் நம்மை ஆசீர்வதிப்பார், எந்த பொருட்கள் மீது நம்மை ஆசீர்வதிப்பார் என்று அழகாக திட்டமாக குறிப்பிட்டுள்ளார். அதிலே உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி என்று அவர் சொல்லி எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கின்றார். கர்ப்பக்கனி, நிலத்தின் கனி, தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், மாடுகள், ஆட்டு மந்தை, இப்படியாக பட்டியலிட்டு கொண்டே போகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே இப்படிப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களையும் உலக பிரகாரமாக மட்டுமல்லாமல் ஆன்மீக பிரகாரமாகவும் நமது ஆசீர்வாதங்களை கர்த்தரிடம் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இந்த நாளிலே இதிலே குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு ஆசீர்வாதம் குறைவாக இருந்தாலும் கவலைப்படாமல் கர்த்தரிடம் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு பனிரெண்டு விதமான ஆசீர்வாதங்களை தர நீர் சித்தமாய் இருப்பதை அறிந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஏற்கனவே எங்களை நீர் ஆசீர்வதித்து வருகின்றீர். இன்னும் கூட கர்த்தாவே உமது ஆசீர்வாதங்களினாலே எங்களை நிரப்பி எங்களை இன்னுமாக கர்த்தாவே மகிழ்ச்சிக்குரிய காரியங்களிலே நீர் திளைக்க செய்வதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நீர் கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து கொண்டே இருக்கிறோம். நன்றியறிதலான இருதயத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இன்னும் கூட கர்த்தாவே இந்த ஆசீர்வாதங்களிலே ஒரு சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை நீர் கர்த்தாவே கண்ணோக்கி பாரும். அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமது ஏற்ற நேரத்திலே தயவுள்ள சித்தத்தின்படி ஒவ்வொருவரையும் பாதுகாப்பீராக.
உமக்கு சாட்சிகளாக வாழ எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.